நீங்கள் மிகுந்த செல்வத்தை குவிக்க முடியும். ஆனால் முதலில் அந்த சட்டங்களை நீங்கள் அறிந்து கொள்ள வேண்டும், பயன்படுத்த தெரிந்து கொள்ள வேண்டும். மீண்டும் மீண்டும் செல்வதன் மூலமும் தமது கோட்பாடுகளை வெவ்வேறு கோணங்களில் இருந்து அணுகுவதன் மூலமும் எந்த ரகசியத்தின் மூலம் பெரும் செல்வம் பலரால் குவிக்கப்பட்டுள்ளதோ அந்த ரகசியத்தை உங்களுக்கு அறிவிக்க விரும்புகிறார் இந்நூலாசிரியர். உண்மையில் அது ரகசியமே அல்ல, அது அதிசயமாகவும் முரண்பாடாகவும் தோன்றலாம். இயற்கையே இந்த பூமிக்கு அதை விளம்பரப்படுத்துகிறது. நட்சத்திரங்களில் நம் கண்ணெதிரே தொங்கும் கிரகங்களிலும் நம்மை சுற்றியுள்ளதும் நமக்கு மேலும் கீழும் உள்ளதுமான மூலப்பொருட்களில் புல்லின் ஒவ்வொரு இதழ்களிலும் மற்றும் கண்ணெதிரே காணும் எல்லா உயிரினங்களிலும் அந்த ரகசியத்தை வெளியிட்டுள்ளது இயற்கை. ஒரு குண்டூசி முனை அளவிலான செல்லை இந்த புத்தகத்தை படித்துக் கொண்டிருக்கும் மனிதனாக மாற்றித் தருவதன் மூலமும் உயிரியல் இந்த ரகசியத்தை இயற்கை விளம்பரப்படுத்தியுள்ளது. எனவே ஆர்வத்தை அதன் பௌதீக பொருளாக மாற்றுவதில் அதிசயம் ஒன்றும் இல்லை. இங்கு சொல்லப்படுவது எல்லாமே உங்களுக்கு விளங்கவில்லை என்றாலும் கவலைப்படாதீர்கள். நீங்கள் உளவியல் மாணவரில்லை என்றால் இந்த அத்தியாயத்தில் சொல்லப்படுவதையெல்லாம் முதல் வாசிப்பிலேயே உள்வாங்கிக் கொண்டு விடுவீர்கள் என்று யாரும் எதிர்பார்க்கப் போவதில்லை. ஆனால் போக போக நீங்கள் முன்னேற்றம் அடைவீர்கள். இனி சொல்லப்போகும் கோட்பாடுகள் கற்பனா சக்தியை புரிந்து கொள்ள உதவும். எது புரிகிறதோ அதை உள்வாங்கிக் கொள்ளுங்கள். மீண்டும் கவனத்தோடு படிக்கும்போது இன்னும் அதிகமாக புரிய ஆரம்பிக்கும். ஆனால் படிப்பதை நிறுத்திவிடாதீர்கள். குறைந்தது 3 முறையாவது இந்த புத்தகத்தை படியுங்கள். இந்த கோட்பாடுகளை நன்கு புரிந்து கொள்ளுங்கள். அதன் பிறகு நிறுத்த வேண்டும் என்று நினைக்க மாட்டீர்கள். நீங்கள் இந்த புத்தகத்தை படிக்க கூட வேணாம், நானே உங்களுக்கு சொல்கிறேன். ஸோ வந்து நீங்கள் அதை கேட்டிங்கன்னா போதும். தயவுசெய்து ஸ்கிப் பண்ணாமல் கேளுங்க. எந்த ஒரு விஷயமா இருந்தாலும் நம்மளுக்கு யூஸ்ஃபுல்லான விஷயங்கள் நிறைய இருக்குது. ஸோ எந்த இடத்துல எந்த மாதிரியான ஒரு வாக்கியம் நமக்கு வாழ்க்கைக்கு உதவும் அப்படின்றது தெரியல. ஸோ வந்து நீங்கள் ஒரு பேப்பர் எடுத்து உங்களுக்கு தேவையான வார்த்தைகளை நீங்கள் நோட் பண்ணி வச்சுக்கோங்க. அது வந்து உங்களுக்கு வேறு எப்பயாவது நீங்கள் எந்த விஷயத்துக்காவது யூஸ் பண்ணணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா அந்த டைமில் அந்த லைன் வந்து உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஓகே, அடுத்து இப்போ சொல்கிறாங்க கற்பனா சக்தியை நடைமுறையில் பயன்படுத்துவது எப்படி. எல்லா செல்வத்திற்கும் ஆரம்பம் கருத்துருக்களே. அவை கற்பனா சக்தியின் தயாரிப்புகள். அதிக செல்வத்தை பெற்றுக் கொடுத்த நன்கு பரிச்சயமான சில கருத்துக்களை இப்போது பரிசோதிக்கலாம். அதன் மூலம் எவ்வாறான வழிமுறைகளில் கற்பனா சக்தியை பயன்படுத்தினால் ஒருவன் செல்வந்தனாகலாம் என்றும் தெரிந்து கொள்ளலாம். ஃபர்ஸ்ட் வசீகர குடுவை. அதில் என்ன, யார் ஒருத்தவங்களுடைய வாழ்க்கையில் நடந்த நிகழ்வுகள் தான் இங்கே இருக்கு. ஓகேவா? வசீகர குடுவை. 50 வருடங்களுக்கு முன்பு கிராமத்து டாக்டர் ஒருவர் நகரத்திலிருந்த மருந்து கடைக்கு தன் குதிரை வண்டியில் வந்தார். குதிரையை கட்டிவிட்டு கடைக்குள் நுழைந்தார். பின்புற வழியாக அவரும் மருந்து கடை ஊழியரும் ரகசியமாக ஏதோ பேச்சுவார்த்தை நடத்தினர். அவர் வருகை ஏராளமான பேர்களை செல்வந்தர்களாக்கியது. உள்நாட்டு போருக்கு பிந்திய நாட்களில் அமெரிக்காவின் தெற்கு பகுதிக்கு மிகப்பெரிய செல்வ வளத்தை அது கொண்டு வருவதாகவும் அமைந்தது. ஒரு மணி நேரத்திற்கும் மேலாக அவரும் அந்த ஊழியரும் குசுகுசுவென்று பேசிக்கொண்டனர். பின்னர் டாக்டர் வெளியே சென்று தன் வண்டியிலிருந்த புராதனமான பெரிய குடுவை ஒன்றையும் அதனுள் விட்டு கலக்குவதற்குமான மரக்கரண்டி ஒன்றையும் எடுத்து வந்து கடையின் உட்புறத்தில் வைத்தார். ஊழியர் அந்த குடுவையை சரியாக இருக்கிறதா என்று பார்த்த பின்னால் தன் பாக்கெட்டில் இருந்த $500 எடுத்து அவரிடம் கொடுத்தார். அதுதான் அவரது வாழ்நாள் சேமிப்பாகும்.
ஏதோ ஒரு சூத்திரம் எழுதிய துண்டு காகிதத்தை டாக்டர் அவரிடம் கொடுத்தார். அதன் மதிப்பு ஒரு அரசனிடம் இருக்கும் செல்வத்தை போன்றது. ஆனால் டாக்டருக்கு அதனால் பயனில்லை. அந்த மந்திர சூத்திரம் இருந்தால்தான் குடுவையை சூடேற்ற முடியும். ஆனால் அந்த குடுவைக்குள்ளிருக்கிறது எவ்வளவு செல்வம் வெளியே ஓடிவரப் போகிறது என்று அந்த டாக்டரோ ஊழியரோ அறிந்திருக்கவில்லை. $500 தன் குடுவையை விற்க முடிந்ததில் டாக்டருக்கு திருப்தி. அவருடைய கடன்கள் எல்லாம் தீர்ந்துவிடும், மன அமைதி கிடைக்கும். ஆனால் அந்த ஊழியரோ ஒரு பழைய குடுவைக்காகவும் ஒரு துண்டு காகிதத்திற்காகவும் தன் ஆயுட்கால சேமிப்பை பணயம் வைக்க துணிந்தார். அந்த குடுவைக்குள்ளிருந்து அலாவுதீன் விளக்கு கொடுப்பதை விட அதிகமான அளவில் தங்கமாக பொங்கி வழியப் போவதை அவர் கனவிலும் நினைக்கவில்லை. ஆனால் அவர் வாங்கியது உண்மையில் ஒரு கருத்துருவே. பழைய குடுவையும் மரக்கரண்டியும் துண்டு காகிதமும் இலவச இணைப்புகள்தான். துண்டு காகிதத்தில் இருந்த சூத்திரத்தோடு அந்த ஊழியர் தனக்கு மட்டுமே தெரிந்த ஒரு உட்பொருளையும் அந்த குடுவைக்குள் போட்ட பிறகுதான் குடுவையின் செயல்திறன் அதிசயம் விளைவிக்க தொடங்கியது. இப்போது கவனமாக படியுங்கள். உங்கள் கற்பனா சக்திக்கு ஒரு சோதனை வையுங்கள். குடுவையிலிருந்து தங்கமாக பொங்கி வரும் வகையில் அந்த ஊழியர் சேர்த்த உட்பொருள் என்ன என்று யூகியுங்கள் பார்க்கலாம். இது அரேபியாவின் ஆயிரத்தோரு இரவுகள் கதையல்ல என்பதை நினைவில் கொள்ளவும். ஆனால் கதையை விடவும் அதிசயமானது. உண்மையில் நடந்தது. ஒரு கருத்துருவின் வடிவில் தோன்றியது. இந்த கருத்துரு எவ்வளவு பெரிய அதிர்ஷ்டத்தை உருவாக்கியது என்று பார்க்கலாம். அந்த குடுவைக்குள் இருப்பதை மக்களுக்கு விநியோகித்ததன் மூலம் லட்சக்கணக்கானவர்கள் அளவிட முடியாத அதிர்ஷ்டத்தை அடைந்திருந்தார்கள். உலகிலேயே அதிக அளவு சர்க்கரையை அந்த குடுவை வாங்கிச் செலவழிக்கிறது. அதனால் கரும்பு பயிரிடுவதிலும் அதிலிருந்து சர்க்கரை எடுப்பதிலும் அதை சந்தைப்படுத்துவதிலும் ஈடுபட்ட ஆயிரக்கணக்கான பேர்களுக்கு நிரந்தர வேலை வாய்ப்பை அந்த குடுவை வழங்கியிருக்கிறது. ஆண்டுதோறும் லட்சக்கணக்கான கண்ணாடி பாட்டில்களை அந்த குடுவை பயன்படுத்துகிறது. அதனால் கண்ணாடி தயாரிப்பில் ஈடுபட்டுள்ள ஆயிரக்கணக்கான பேர்களுக்கு அது வேலை வாய்ப்பை வழங்குகிறது. அது மட்டுமல்ல, நாடெங்கிலும் உள்ள ஆயிரக்கணக்கான எழுத்தர்கள், ஸ்டெனோகிராஃபர்கள், டைப்பிஸ்டுகள் மற்றும் விளம்பரத்துறை வல்லுநர்களுக்கும் வேலை கொடுக்கிறது. குடுவையின் உட்பொருளை சித்திரங்களாக தீட்டி ஏராளமான கலைஞர்கள் புகழும் பணமும் பெற்றிருக்கிறார்கள். ஒரு சிறிய நகரமாக இருந்ததை அமெரிக்காவின் தெற்கு பகுதியின் தலைநகரமாக ஆக்கியது அந்த பழைய குடுவை. நகரத்தில் உள்ள எல்லா வர்த்தகத்திற்கும் நகரில் குடியிருப்போருக்கும் நேரடியாகவோ மறைமுகமாகவோ அது பயனளித்து வருகிறது. இந்த கருத்துருவானது தன்னை தொட்ட எல்லாருக்கும் தங்கமாக பொழிந்துள்ளது. நாகரிகமடைந்த நாடுகள் எல்லாவற்றிற்கும் செல்வாக்கு செலுத்துகிறது. தென் அமெரிக்காவின் முக்கியமான கல்லூரி ஒன்றை நிர்வகித்தும் வருகிறது. ஆயிரக்கணக்கான இளைஞர்கள் வாழ்வில் வெற்றிக்கான பயிற்சியை அங்கு பெறுகிறார்கள். வேறு பிரமிக்கத்தக்க செயல்களையும் புரிந்துள்ளது இந்த பழைய குடுவை. உலகமெங்கும் பொருளாதார மந்தநிலையால் தொழிற்சாலைகளும் வங்கிகளும் வணிக நிறுவனங்களும் மூடிக்கொண்டிருக்கையில் இந்த வசீகர குடுவை மட்டும் தொடர்ந்து ஆயிரக்கணக்கானவர்களுக்கு உலகம் முழுவதும் வேலை கொடுத்தது மட்டுமன்றி நீண்ட நாள் ஆதரவாளர்களுக்கு அதிகப்படியாகவும் பலனை வழங்கியது. அந்த பழைய பித்தளை குடுவைக்கு மட்டும் வாயிருந்தால் உலக மொழிகள் ஒவ்வொன்றிலும் ஒரு சிருங்கார கதையைச் சொல்லும். குடுவையின் உட்பொருளால் கவரப்பட்ட காதலர்கள், வர்த்தகர்கள், சுயதொழில் புரிபவர்கள் பற்றிய கதைகளாக இருக்கும். இந்த நூலாசிரியருக்கு அவற்றில் ஒரு கதை நன்றாக தெரியும். ஏனெனில் அதன் கதாநாயகனே அவர்தான். கதை நிகழ்ந்த இடமும் அந்த மருந்துக்கடை ஊழியர் குடுவையை வாங்கினாரே அதற்கு அருகில்தான். தனக்கு மனைவியாக போகும் பெண்ணை அவர் சந்தித்ததும் அங்குதான். வசீகர குடுவையை பற்றி அவருக்கு கூறியவளும் அவள்தான். அந்த குடுவையில் இருந்து வெளியாகியிருந்த பொருளை குடித்தபடிதான் அவன் அவளிடம் கேட்டார், என்னை உன் வாழ்க்கை துணையாக ஏற்றுக்கொள்வாயா என்று. இப்போது உங்களுக்கு தெரிந்துவிட்டிருக்கும் அந்த வசீகர குடுவையில் இருந்தது உலக புகழ் பெற்ற ஒரு பானம் என்று. அத்துடன் இந்த ஆசிரியர் இன்னொன்றையும் சொல்ல கடமைப்பட்டிருக்கிறார். அந்த பானத்தை உலகுக்கு கொடுத்த அதே நகரம்தான் அவருக்கு ஒரு மனைவியையும் கொடுத்தது என்பதையும், விரும்பிய போதெல்லாம் போதையில்லாத உற்சாகத்தை அவருக்கு அது வழங்குகிறது என்பதையும், அதனால் ஒரு எழுத்தாளனிடமிருந்து சிறந்த படைப்பை வெளிக்கொண்டு வந்த தேவையான மன மலர்ச்சியை அது தருவதையும் சொல்லியாக வேண்டும். நீங்கள் யாராக இருந்தாலும், எந்த ஊரில் இருந்தாலும், எந்த தொழிலில் இருந்தாலும், இனிமேல் எங்காவது கொக்கோ கோலா என்ற வார்த்தைகளை பார்க்க நேர்ந்தால் அந்த மாபெரும் வர்த்தக சாம்ராஜ்யம் ஒரே ஒரு கருத்துருவிலிருந்துதான் பிறந்தது என்பதையும், அந்த மருந்துக்கடை ஊழியர் அதில் கலந்த ரகசியமான பொருளின் பெயர் கற்பனா சக்தி என்பதையும் நீங்கள் நினைவில் கொள்ளுங்கள். ஒரு நிமிடம் நின்று எண்ணிப்பாருங்கள். கொக்கோ கோலாவின் ஆதிக்கம் பெரு நகரங்கள், சிறு நகரங்கள், கிராமங்கள் மற்றும் எல்லா சாலை சந்திப்புகளிலும் விரிவடைந்ததற்கு காரணம் இந்நூலில் தரப்படும் செல்வத்தை கொண்டு வரும் 13 படிகளையும் அது கடந்து வந்ததால்தான். ஆகவே கொக்கோ கோலா மாதிரியான உறுதியான தகுதியான கருத்துரு ஏதாவது உங்களிடம் இருந்தால் நீங்களும் கொக்கோ கோலா மாதிரி சாதிக்க எல்லா வாய்ப்புகளும் உண்டு. சத்தியமாக எண்ணங்கள் என்பவை பொருட்களே. அவை உலகம் முழுவதும் செயல்படும் சக்தியானவை. அடுத்த மில்லியன் டாலர்கள் என்னிடம் இருந்தால் என்ன செய்ய போகிறேன்? மனம் இருந்தால் மார்க்கம் உண்டு என்ற பழமொழியை நிரூபிக்கும் கதை இது. தெற்கு சிகாகோவின் ஸ்டாக்யார்ட் பகுதியில் மத பிரச்சாரமும் கல்வி போதிப்பும் செய்து வந்த என் அன்புக்குரிய பிராங்க் டபிள்யூ கான்சாலஸ் என்னிடம் கூறிய கதை. டாக்டர் கான்சாலஸ் கல்லூரியில் படிக்கும்போது கல்வித்துறையில் இருக்கும் பல குறைபாடுகளை கண்டார். தான் மட்டும் ஒரு கல்லூரியின் தலைவராகும் வாய்ப்பு கிடைக்குமானால் அந்த குறைபாடுகளை தன்னால் களைய முடியும் என்று கருதினார். அவருடைய ஆழ்ந்த ஆர்வம் என்னவென்றால் இளைஞர்களுக்கு செயல்முறை கல்வியின் வழியாக கற்பிக்கும் திட்டத்தை அமல்படுத்துவது. பாரம்பரியமான கல்வி நிறுவனங்களில் இது சாத்தியமில்லை என்பதால் தனது கருத்துருவை செயல்படுத்த புதியதொரு கல்லூரியை தொடங்க முடிவு செய்தார் அவர். அதற்கு $1 மில்லியன் தேவைப்பட்டது. அவ்வளவு பணத்திற்கு அவர் எங்கே போவார்? அந்த இளம் மத போதகரின் மனமெல்லாம் அதே எண்ணம் ஆக்கிரமித்திருந்தது. ஆனால் பலனேதும் இல்லை. தூங்கும் போதும் அந்த எண்ணத்துடனேதான் தூங்குவார். எழும்போதும் அதே எண்ணத்துடன் தான் எழுவார். போகுமிடமெல்லாம் அதுவும் கூட வரும். அந்த எண்ணத்தை மனதிற்குள்ளேயே புரட்டி போட்டு அதை ஒரு பிடிவாதமான ஆர்வமாக மாற்றினார். மில்லியன் டாலர் என்பது மிகப்பெரிய தொகைதான் என்று அவருக்கு தெரியும். ஆனால் முடியும் முடியாது என்பது ஒருவன் தன் மனதில் தானே இடும் எல்லைக்கோடுதான் என்று அவர் கருதினார். வாழ்வில் வெற்றி பெறும் எவருக்கும் இருப்பது போல தனக்கும் ஒரு உறுதியான நோக்கம் இருந்தாக வேண்டும் என்று போதகராகவும் தத்துவ அறிஞராகவும் டாக்டர் கான்சாலாசுக்கு புரிந்தது. அதுதான் தொடக்க புள்ளி. அந்த நோக்கத்திற்கு ஆதரவாக தணியாத ஆர்வம் இருக்குமானால் அது உயிரையும் ஆற்றலையும் ஏன் ஒவ்வொரு அசைவையும் ஆக்கிரமித்து அந்த நோக்கத்திற்கான சமமான பௌதீக பொருளாக வெளிப்படுத்தும் என்பதும் அவருக்கு புரிந்தது. நம்ம ஃபர்ஸ்ட்லேருந்து நிறைய பார்த்துட்டு இருக்கோம் இல்லையா? அந்த ஆர்வம், தணியாத ஆர்வம், அப்புறம் ஒரு கருத்துரு, இது எல்லாத்துக்கும் எவ்வளோ இம்பார்ட்டன்ட், நம்பிக்கை, உறுதி, இது எல்லாமே வந்து ரொம்ப இம்பார்ட்டன்ட் அப்படின்றத ஒவ்வொரு விஷயத்துலையும் சொல்லிகிட்டே வராங்க. கருத்துரு இருக்கணும், ஆர்வம், இதெல்லாமே நம்ம ஃபஸ்ட்டு பார்ட்லேருந்தே பார்த்துட்ருக்கோம் இல்லையா? அது எல்லாமே வந்து ஃபஸ்ட்டு முதல் அத்தியாயத்துலேருந்து பார்த்துட்ருக்கோம். அது எல்லாமே வந்து ரொம்ப யூஸ்ஃபுல்லானது. தயவுசெய்து ஸ்கிப் பண்ணாமல் நான் வந்து ஒவ்வொரு வீடியோவும் போடும்போதும் அதற்கு ஐ பட்டனில் வந்து லிங்க் கொடுக்குறேன். ஃபஸ்ட் அண்ட் லாஸ்ட், இதுக்கு முன்னாடி வந்த அத்தியாயத்தினுடைய லிங்க்கும் அதுக்கப்புறமா வந்த அந்த அத்தியாயத்தினுடைய லிங்க்கும் வந்து ஒவ்வொரு பார்ட்லேயுமே வந்து கொடுத்துட்டு தான் இருக்கேன். ஸோ தயவு செய்து எந்த வீடியோவையும் அதனுடைய கண்டினியூட்டியை மிஸ் பண்ணாமல் பாருங்கள். அப்போ தான் லைஃபுக்கு யூஸ்ஃபுல்லானதாக அமையும். ஓகேவா? தயவுசெய்து like, comment, share and subscribe பண்ணி நம்ம சேனலை சப்போர்ட் பண்ணுங்கள். இந்த புக்கை வந்து நீங்கள் வாங்கி பர்ச்சேஸ் பண்ணணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா, வாங்கணும்னா கீழே டிஸ்கிரிப்ஷனில் வந்து லிங்க் கொடுத்துருக்கேன். ஸோ அதை வந்து நீங்கள் யூஸ் பண்ணி இந்த புக்கை வந்து பர்ச்சேஸ் பண்ணலாம். ஓகே, இந்த உண்மைகள் அவருக்கு புரிந்திருந்தாலும் எங்கிருந்து பணம் வரும் என்பது மட்டும் புரியவில்லை. இன்னொருவராக இருந்து போங்கள், என்னுடைய கருத்துரு சிறப்பானதே, ஆனால் அதற்கு தேவையான மில்லியன் டாலர்களை என்னால் கொண்டு வர முடியவில்லையே என்று திட்டத்தை கைவிட்டு போயிருப்பார்கள். அதுதான் இயற்கை. ஆனால் டாக்டர் கான்சலஸ் அப்படி சொல்லவில்லை. வேறு என்னதான் சொன்னார், என்னதான் செய்தார் என்பதை அவருடைய வார்த்தைகளிலேயே கேளுங்கள். ஒரு சனிக்கிழமை பகல் நேரத்தில் எனது அறையில் அமர்ந்து சிந்தித்துக் கொண்டிருந்தேன், எப்படி இந்த மில்லியன் டாலர்களை சேகரிப்பது என்று. கடந்த 2 ஆண்டுகளாக நான் செய்ததெல்லாம் சிந்தனை மட்டுமே, வேறெதுவுமே இல்லை. இன்று செயல் புரிவதற்கான நேரம் வந்துவிட்டது. எப்படியாவது இன்னும் ஒரு வாரத்தில் அந்த மில்லியன் டாலரை சேகரித்தாக வேண்டும் என்று மனதிற்குள் தீர்மானித்தேன். எந்த வழியில்? அதை பற்றி நான் கவலைப்படவில்லை. அப்படி ஒரு திடமான முடிவுக்கு நான் வந்த தருணமே எனக்குள் ஒரு அதிசயமான உணர்வு தோன்றி நினைத்தது நடந்துவிடும் என்ற உத்தரவாதத்தை உண்டாக்கியது என்பதை சொல்லியாக வேண்டும். அம்மாதிரி நான் அதற்கு முன்பு உணர்ந்தது கிடையாது. இந்த முடிவை முன்பே எடுத்திருக்கலாமே. உனக்காக மில்லியன் டாலர் எவ்வளவு நாளாக காத்திருக்கிறது தெரியுமா என்று எனக்குள் ஏதோ ஒன்று கேட்பது போல் இருந்தது. அவசரம் அவசரமாக எல்லாம் நடக்க ஆரம்பித்தன. பத்திரிகையாளர்களை அழைத்து நான் மறுநாள் காலை ஒரு போதனை செய்யவிருப்பதாகவும் அதன் தலைப்பு என்னிடம் மில்லியன் டாலர்கள் இருந்தால் நான் என்ன செய்வேன் என்பதாகவும் என்றும் தெரிவித்தேன். உடனே அந்த போதனைக்கான தயாரிப்புகளில் ஈடுபட்டேன். ஆனால் உண்மையின் எந்த தயாரிப்பும் வேண்டியிருக்கவில்லை. அதுதான் என்னில் சூட்சமமாக 2 வருடங்களாக குடியிருக்கிறதே. போதனையை எழுதி முடிக்க வெகு நேரம் ஆகவில்லை. மனத்தில் நம்பிக்கையோடு நான் உறங்கப் போனேன். அந்த மில்லியன் டாலர்கள் அப்போதே என் கைக்கு வந்துவிட்டதாக உணர்ந்தேன். மறுநாள் விடியற்காலையில் எழுந்தேன். குளியலறைக்கு சென்று போதனையை ஒருமுறை படித்தேன். முழந்தாளிட்டு அமர்ந்தேன். எனக்கு தேவையான பணத்தை கொடுக்கப் போகும் அந்த யாரோ ஒருவனின் காதுகளில் என் போதனை விழ வேண்டும் என்று பிரார்த்தித்தேன். பிரார்த்தித்துக் கொண்டிருக்கும் போதே பணம் கிடைத்துவிடும் என்ற உத்தரவாதமான உணர்வு மீண்டும் எனக்கு ஏற்பட்டது. அந்த உற்சாகத்தில் கவனக்குறைவாக அந்த காகிதத்தை அங்கேயே விட்டுவிட்டு வந்துவிட்டேன் என்பது போதான மேடையில் ஏறி அதை படிக்கலாம் என்று தேடிய போதுதான் தெரிந்தது. வீட்டிற்கு போய் அதை கொண்டு வருவதற்கு நேரமில்லை. ஆனால் அதுதான் எவ்வளவு நல்லதாக போயிற்று. என் ஆழ் மனது அந்த உரையை எடுத்து கொடுத்தது. போதனையை தொடங்கும் முன்பு கண்களை மூடிக்கொண்டேன். இதயத்திலும் ஆன்மாவிலும் நிறைந்திருந்த என் கனவுகளை பேச்சாக கொண்டு வந்தேன். அவையினருக்காக மட்டுமல்லாமல் என் ஆண்டவருக்காகவும் பேசிய மாதிரியே இருந்தது. அந்த மில்லியன் டாலர்கள் கிடைத்துவிட்டால் என்ன செய்ய போகிறேன் என்பதை எடுத்துச் சொன்னேன். ஒரு மிகச்சிறந்த கல்விக்கூடத்தை நான் உருவாக்குவேன். அங்கே செயல்முறை கல்வியுடன் தங்கள் மனங்களையும் இளைஞர்களால் வளர்த்து கொள்ள முடியும் என்று தெரிவித்தேன். போதனையை முடித்து நான் உட்கார்ந்தேன். அப்போது கடைசிக்கு 3 இருக்கைகள் முன்னாலில் இருந்த ஒருவர் மெல்ல எழுந்து என்னை நோக்கி நடந்து வந்தார். என்ன செய்ய போகிறார் என்று வியப்புடன் பார்த்தேன். மேடையில் ஏறி என்னிடம் கை கொடுத்தார். ரெவரண்ட் அவர்களே, உங்கள் உரை எனக்கு மிகவும் பிடித்தது. $1 மில்லியன் மட்டும் இருந்தால் நீங்கள் சொன்னதையெல்லாம் செய்வீர்கள் என்ற நம்பிக்கை எனக்கு ஏற்பட்டிருக்கிறது. அதை நிரூபிக்கும் விதமாக நாளை காலை என்னுடைய அலுவலகத்திற்கு நீங்கள் வர முடியுமானால் அந்த மில்லியன் டாலரை நான் தருவேன். என் பெயர் பிலிப் டி ஆர்மர். இளைஞரான கான்சாலஸ் ஆர்மரின் அலுவலகத்திற்கு போனார். மில்லியன் டாலர் கிடைத்தது. அதன் பயனாக அவர் பெயரிலேயே ஆர்மர் இன்ஸ்டிடியூட் ஆஃப் டெக்னாலஜியை நிறுவினார். எந்த மதபோதகரும் தன் வாழ்நாள் முழுதும் காண முடியாத தொகை அது. ஆனால் அதை கொண்டு வந்து சேர்த்த எண்ணத்தின் உந்து சக்தி கன நேரத்தில் உதித்ததாகும். மில்லியன் டாலர்கள் கிடைத்தது ஒரு கருத்துருவின் காரணமாகவே. அதற்கு அடிப்படையாக இருந்தது.